எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நம் பணத்தை யாராவது ஏமாற்றினால் தினந்தோறும் இதை செய்யுங்கள், பணம் வசியமாகும், செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தால் போதுமாமா, நம்ம பணம் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்கு தான் இந்த செய்யும் தொழிலே தெய்வம். எந்த தொழில் நீங்கள் செய்கிறீங்களோ அதை தெய்வமாக, நம்மளுடைய தெய்வமாக நம்ம பாவிச்சோம்னா, ஒரு சிலர் பாருங்களேன் சாமியை கையெடுத்து கும்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்க செய்கிற வேலையில் அவ்வளோ கான்சன்ட்ரேஷன், அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த வேலைக்கு கரெக்டான டயத்துக்கு போய் நின்றுவாங்க. அந்த வேலையை சொன்ன வேலையை கரெக்டாக செஞ்சுருவாங்க. அதை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே அது அவங்கள உயர்த்தும். அது அப்படியே சரி, பணத்தை வசியமாக்கணும், அது ஒரு விஷயம். அடுத்தது நம்ம யார்கிட்டயோ பணத்தை கொடுத்துருக்கோம். உண்மையாலுமே நேற்று கூட ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் எனக்கு போட்டிருந்தாங்க, அம்மா பொண்ணு படிக்க வைக்கணும்னு என்கிட்ட பணம் வாங்கினாங்கம்மா, அந்த பொண்ணு படித்து முடித்து வேலைக்கே போயிடுது, ஆனால் நான் என்கிட்ட வாங்கின பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னும் போது எவ்வளோ மனவேதனை இருக்கும் பாருங்களேன். இப்போது இந்த மந்திரம், நான் ஒரு மந்திரம் உங்களுக்கு நான் உங்கள் இதில் இன்னைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை நீங்கள் தினந்தோறும் செஞ்சுக்கிட்டே வாங்க. இதை செய்ய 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 உங்ககிட்ட பணம் எந்த வழியில் எந்த ரூபத்தில் எப்படி வரும்னே சொல்ல முடியாதுங்க. திடீர்னு ஏதோ எங்கேயோ இடத்துல நம்ம கொடுத்து வச்சுருந்துருப்போம், அந்த பணம் திடீர்னு வந்து இந்தாங்க உங்கள் பணம்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு இம்சை கொடுக்க ஆரம்பிக்கும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல சொல்ல. ரெண்டாவது அடுத்தது என்னென்னா, நம்மளுடைய பூர்வீக சொத்து இருக்கும், ஒருத்தவங்க மட்டுமே அதை ஆண்டுகிட்டு இருப்பாங்க. இப்போ விற்க முடியாது, இப்போ விற்க முடியாது, அப்புறமா விற்று தரேன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம். அடுத்தது பணத்தை நம்ம வசியம் பண்ணி நம்மக்கிட்டே வச்சுக்கணும். பணம் வந்து வீண் விரைய செலவாக ஆகக்கூடாது இல்லைங்களா? அதுதானே முக்கியம். பணம் இல்லைன்னா நம்மள ஒரு நாய் கூட மதிக்காது. நாய் நன்றியுள்ள நாய், நாயை சொல்லக்கூடாது, இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒருத்தவங்க கூட நம்மளை மதிக்க மாட்டாங்க. சரி, இன்றைக்கி என்ன பண்ணணும், இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் கண்ணாடி டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி டம்ளரில் தண்ணி எடுத்துக்கிட்டு நேராக பூஜை அறைக்கு போங்க. குளிச்சு முடிச்சிடுவீங்க, அது வேறு விஷயம். குளிச்சு முடிச்சுட்டு தான் நம்ம பூஜை அறைக்கு போவோம், அது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறைக்கு போகும்போது கண்ணாடி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கிட்டு அந்த வலது கையில் அந்த டம்ளர் தண்ணியை பிடிச்சிக்கோங்க, டம்ளரை பிடிச்சிக்கோங்க. சம்மணமிட்டு ஒரு விரிப்பு விரித்து உக்காந்தாலும் உங்கள் இஷ்டம். இல்லை நான் நின்றுக்கிட்டே தான் என் பூஜை அறை கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருக்குமா, அதில் நின்றுக்கிட்டே நான் அந்த மந்திரத்தை சொல்லட்டுமா? தாராளமாக சொல்லுங்கள். ஈஸியான மந்திரம் தான், ஒன்றும் பெருசாக இல்லை. அந்த ஸ்ரீம் என்ற வார்த்தையாகப்பட்டது அந்த இடத்துல மகாலட்சுமி அம்சத்தை பெருக்க செய்யும். இப்போ என்னென்னா, பணம் வசிய செய்யக்கூடிய அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக. ஓம் ஸ்ரீம் பிரிசி இப்பு போடணும். நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அதை நான் போட்டு விட்றேன், இந்த கிளிப்பிங்ஸ் போட்டு விட்றேன் அந்த எழுத்தை. இதை நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு பேப்பரில் எழுதி வச்சு கூட ஒட்டிடுங்க. இதை நீங்கள் 27 முறை உச்சரிக்கணும். 27 முறை உச்சரித்து அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிடுங்க. அந்த தண்ணியில் நீங்கள் சொல்கிற வார்த்தை ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக, ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக, இதை சொல்லிட்டு அந்த தண்ணி வெறும் வயிற்றுல இருங்க. அப்போ காலையில் எழுந்து டீ காஃபி குடிச்சிருந்தா கூட தப்பு இல்லை. ஏன்னா சிலருக்கு எழுந்த உடனே டீ காஃபி குடிக்கணுன்ற அந்த இது இருக்கும். அது குடிச்சிருந்தா கூட பரவாயில்ல. அதுக்கப்புறம் நீங்கள் டிஃபன் சாப்பிடாம வெறும் வயிற்றுல இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். தின்னும் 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 செய்ய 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 பணம் உங்கள் வசியமாகும். பணம் நம்மக்கிட்ட இருந்து வீண் விரைய செலவுக்கு போகாது. யாருக்கும் அந்த பணத்தை நம்ம வீண் விரயமா யாருக்கும் இல்லை, நம்ம வீட்டிலே கூட மருத்துவ செலவு, அந்த செலவு, இந்த செலவு வந்துக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் ஆகாமல் நம்மளிடமே அந்த பணத்தை தக்க வைக்க இது ஒரு அருமையான ஒரு ரெமிடி. இதை நீங்கள் கடைப்பிடிங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.